நான் எடுத்து வச்சு ஸ்வீட் வந்துக்கலாங்க. ஒரு நாள் நீங்க இருந்து.
ரோஜா பூவை முள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸோட ஸ்நாக்ஸ்க்கு வந்து பால் வச்சு சீம்பால் வச்சு ரெண்டு ஸ்நாக்ஸ் செய்ய போறாங்க. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த பால் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப்ல இருக்கிற வந்து பால் வந்து பாத்தீங்கன்னா கேக் மாதிரி செய்ய போறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் சீம்பால் கேக்கு. இதுல இருக்கிற பால் வந்து பாத்தீங்கன்னா பால்கோவா மாதிரி செய்ய போறாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதெல்லாம் செய்ய தேவையான பொருள் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை எடுத்து வச்சிருக்காங்க. வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய வெல்லமா எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு பாக்கெட் வந்து வாங்கி வச்சிருக்காங்க, பத்து ரூபாய் பாக்கெட் ஏலக்காய். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய டாஸ்க், ரொம்பவே சிம்பிளா செஞ்சிடலாங்க. இதுல கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வெல்லம் இடிக்கிறது தாங்க. நல்லா வந்து பொடி பொடியா வெல்லம் இடிச்சு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி செய்ய போறோம். சர்க்கரையில் கூட செய்யலாங்க, ஆனா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா நம்ம சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்து செய்ய போறோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து வெல்லத்தை வந்து நல்லா வந்து நுணுக்கிக்கணுங்க. நுணுக்கிட்டு அதுக்கப்புறமா எப்படி செய்யறேன்னு சொல்லி பாக்கலாங்க. வெல்லம் பாத்தீங்கன்னா நல்லா பொடி பொடியா நுணுக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா நுணுக்குனாதான் பாத்தீங்கன்னா வந்து கரையத்துக்கு வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதனால வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால்ல வந்து சேர்த்துடுறேன். இது கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. வெல்லத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே இதுல சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு ஒரு வாட்டி நம்ம வடிகட்டிக்க போறோங்க. வெல்லத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூசு மண்ணு அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு வாட்டி நம்ம வடிகட்ட போறோம். எல்லாமே சேர்த்துட்டேன்பா. இதை வந்து இங்க எடுத்து வச்சுக்கிறேன். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இனிப்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பா இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட நீங்க இன்னும் கொஞ்சம் ஏதாவது சர்க்கரை வேணும்னா நீங்க போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டும் ஒரே மாதிரி ஸ்டெப் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீம் பண்ணி வேக வச்சு எடுக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பரான வந்து சீம்பால் வந்து பால்கோவா மாதிரி செய்யறது வந்து ரெடி ஆயிடுங்க. உங்க வீட்டுல எல்லாம் நீங்க எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்க. நான் பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டைல்ல வந்து செய்வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பரா வந்து கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த வெல்லத்துல வந்து கொஞ்சம் தூசு மண்ணெல்லாம் இருக்குங்க. அதனால வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் பாத்தீங்கன்னா பால்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்துல வந்து வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு அந்த பாலையும் பாத்தீங்கன்னா இதே போல வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வெல்லம் பாத்தீங்கன்னா அடியில கொஞ்சம் கரையமே இருக்கு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த வெல்லத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊத்திக்கலாங்க. எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண போறது இல்ல. வெல்லம் பாருங்க எவ்வளவு தூசு மண்ணெல்லாம் இருக்கோ, அதனாலதான் நம்ம வெல்லம் போட்டு சமைக்கும் போது வடிகட்டி சமைக்கணுங்க. அவ்வளவுதான். இப்ப இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம இதுக்கப்புறமா இந்த பாலை வந்து நம்ம பால்கோவா மாதிரி சமைக்க போறோம். அடுத்ததா வந்து அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேக் மாதிரி சமைக்க போறாங்க. இப்ப வாங்க இதெல்லாம் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப இந்த வடிகட்டி வச்சிருக்க பாலை வந்து இதே பாத்திரத்துல வந்து சேர்த்துடுறேன். அவ்வளவுதான் சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பொருள் எல்லாம் போட போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பாக்கலாம் வாங்க. அது உப்பு எடுமா? ஆனா அடுப்பை வந்து ஆன் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கை வந்து உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கணும் அப்படின்னா ரொம்ப சுவையா இருக்குங்க. ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஒரு சிட்டிக்கை அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு உப்பை வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன சேர்த்துக்க போறோம்னா சுக்கு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இடிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். இதுலயும் இதுலயும் பாத்தீங்கன்னா அது சேர்த்துக்கிறேன். இது போட்டதுமே பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா மணமா இருக்குங்க. அடுத்ததா முழுசா இருக்கும்ல ஏலக்காய், அதை பாத்தீங்கன்னா சும்மா ஒண்ணு ரெண்டா வந்து இது போல வந்து உடைச்சு அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீம்பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மணமா கொடுக்கும். அதனால மறக்காம வந்து நீங்களும் வந்து இதுலயும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏலக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே உடச்சு உடச்சு போட்டுக்கோங்க. நல்லா இருக்கும் மணம். இதுல ஒரு நாலு போட்டிருக்காங்க. இதுல ஒரு நாலு வந்து இது பால் அதிகமா இருக்கிறதுனால அஞ்சு போட்டுக்கலாம். அடுத்து என்ன மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வந்து இது பால் வந்து பால் கோவா மாதிரி நல்லா திரிஞ்சு வரணுங்க. இப்போ வந்து இந்த பாலையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பால் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கேன். இந்த சின்ன கிண்ணத்துல வந்து பால் போட்டிருக்கோம்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா ஒரு மூடி வச்சு இதை வந்து மூடிடணும். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணி நல்லா நம்ம கொதிச்சு வர வர வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து வந்து இந்த பால்குள்ள வந்து தண்ணி எல்லாம் போயிடும். அதனால மூடி வச்சுக்கணும். இதுக்கு மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து மூடிட்டு இதுக்கு மேல ஒரு வெயிட் வைக்க போறோம். இஞ்சி பூண்டு இடிக்கிறது எடுத்துன்னு வரணும். இது மேல வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து நல்லா சூப்பரா வந்து உள்ள நல்லா வெந்து வரும். இந்த பாலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கைவிடாம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து பால் கோவா மாதிரி வருங்க. சீம்பால் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்லா மஞ்சள் கலரா இருக்குங்க. இப்பவே சூடாக சூடாக பாத்தீங்கன்னா பால் நல்லா திரிஞ்சு வருதுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த பால் சாப்பிட வந்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது போல வெயிட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வச்சிடலாங்க. அப்படியே இது வேகட்டும். இது வெந்துச்சான்னு எப்படி செக் பண்றதுன்னு சொல்லி வெந்ததுக்கு அப்புறமா பாக்கலாங்க. நம்மளுடைய வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து நான் என்னென்ன பொருள் போட போறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. இந்த பாலை மட்டும் பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணலைன்னா அடி பிடிச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து டேஸ்டே வந்து நல்லா இருக்காது. நல்லா அடி பிடிச்ச மனம் வரும். அது வந்து ரொம்பவே நல்லா இருக்காதுங்க. அதனால மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்க பாருங்க, சீம்பால் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம பால் கோவா மாதிரி செய்யறோம்ல, அது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க ஆஃப் பண்றதா இருந்தாலே ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா பால் கோவா மாதிரி திக்கா கொதிக்க வச்சு கூட ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இது போல இருந்தா ரொம்பவே பிடிக்குங்க. நல்லா பாயசம் மாதிரி குடிக்க ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிட்டு போறேன். இது கேக் மாதிரி செய்யறோம் இல்லைங்க, இந்த கேக் வந்து ரொம்ப அருமையா வருங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து உங்க வீட்டுல வந்து சீம்பால் கிடைச்சா வந்து இது போல செஞ்சு பாருங்க. இது பாத்தீங்கன்னா இன்னும் பத்து நிமிஷத்துக்கு போல வந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெந்துச்சா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணுங்க. பார்த்தாலே தெரியும் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நல்லா வந்து திக்காயிடுச்சு. அதனால மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தாதாங்க நல்லா இருக்கும். இல்லைன்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். பால் பாத்தீங்கன்னா சீம்பால் வந்து நல்லா இந்த ஸ்டேஜ் வந்ததும் பாத்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெந்துச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து திக்காயிடுச்சுங்க. இது போல இருந்தாதான் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் இப்ப ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சீம்பால் வந்து வெந்துச்சான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கூட அப்படி இல்லைன்னா நம்ம வேக வச்சுக்கலாங்க. அதனால பார்த்து பொறுமையா எடுங்க. கேஸ் வந்து ரொம்பவே வந்து குறைச்சி வச்சுடுங்க. குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இது மூடி வந்து பாத்தீங்கன்னா லைட்டா தள்ளினீங்கன்னா வந்துருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வெந்துச்சான்னு சொல்லி டெஸ்ட் பண்ண பாக்குறதுக்கு இது போல வந்து கம்பி வச்சு உள்ள விட்டு பாத்தீங்கன்னா பாருங்க, இன்னும் வந்து வேகலைங்க. பால் வந்து உள்ள அப்படியே தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இது வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வேக மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுங்க. நல்லா வெந்து வந்தாதான் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து அதே போல வந்து நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடுறேன். அவ்வளவுதான்ப்பா. மூடி வச்சுட்டு இது வந்து இன்னும் பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இது வந்து ரெடிங்க. இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா வந்து அப்படியே சுட சுட சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா வந்து திக்கானதுக்கு அப்புறமா சாப்பிடவும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஐஸ் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க சாப்பிட. கண்டிப்பா வந்து நீங்களும் இதே போல வந்து செஞ்சு பாருங்க. இது வந்து வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓபன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சூடா இருக்குங்க. பார்த்து பொறுமையா வந்து எடுத்துக்கோங்க, ஏன்னா கையில வந்து பட்டுருங்கள. பாருங்க, முன்ன இருந்ததுக்குமே இப்ப இருந்ததுக்குமே சூப்பரா வந்து வெந்திருக்கு. இது போல வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வெந்துட்டு தான் இருக்கு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், சூப்பரான கேக் வந்து ரெடி. தண்ணி கொஞ்சம் தான் இது இப்படி இதுல எடுத்துடுறேன். இப்போ வந்து எடுத்து பக்கத்துல வச்சிடுறேன். இந்த ஓரங்கண்ணில் பாத்தீங்கன்னா சும்மா அப்படியே லைட்டா வந்து எடுத்து விட்டுறேன். அப்பதான் வந்து எடுக்க வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும்ல, அதனால எடுத்துட்டு இப்போ வந்து கவுத்துடலாங்க. அவ்வளவுதான். இப்போ வந்து இதை அப்படியே லைட்டா எடுத்தோம் அப்படின்னா சூப்பரா வந்து வந்துச்சு பாருங்க. கேக் வந்து சூப்பரான சீம்பால் கேக் வந்து ரெடிங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா வந்து தலக்கு புழுக்கு தலக்கு புழுக்குன்னு இருக்கு. சீம்பாலை வச்சு சூப்பரான ரெண்டு வகையான ஸ்நாக்ஸ் செஞ்சிருக்காங்க. இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. இது பாத்தீங்கன்னா சீம்பால் கேக்குங்க. இது வந்து சீம்பால் பால்கோவா மாதிரி செய்யலாம்னு நினைச்சாங்க. எங்களுக்கு வந்து இது போல பிடிக்கும்னு சொல்லி பாயசம் மாதிரி செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் செஞ்சிருக்கேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த ரெசிபில உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வாங்க சீம்பாலை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வந்து சீம்பால் வந்து கட் பண்ணிக்கலாங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. கேக் வந்து ரொம்பவே அருமையா வந்திருக்குங்க. நல்லா வந்து இது போல வந்து குட்டி குட்டியா வந்து கட் பண்ணிக்கலாம். குட்டீஸ் லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்நாக்ஸா வந்து இன்னைக்கு கொடுத்து அனுப்ப போறாங்க. இதையும் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பொடிசா வந்து கட் பண்ணிக்கிறேன். குட்டி குட்டியா நம்ம கட் பண்ணி செஞ்சு வச்சோம் அப்படின்னா தான் சாப்பிட கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியா இருக்குங்க. இப்போ வாங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸா வந்து எடுத்து வச்சிடுறேன். அவ்வளவுதான். இப்போ ஒரு ஆளுக்கு மூணு பீஸ் அளவுக்கு வச்சிருக்கேன் பாருங்க. இதே மாதிரி எல்லாரோட பாக்ஸையும் வந்து பேக் பண்ணிடுறாங்க. இது போல சீம்பால் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. குட்டீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. அன்சிகாவுக்கும் பேக் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் வந்து அவங்களே வந்து எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போயிட்டாங்கங்க. எனக்கு இவ்வளவு போட்டு வைங்க அவ்வளவு போட்டு வைங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுக்க போறேன். நல்லா சுட சுட இருக்குப்பா, கையிலே வந்து எடுக்க முடியல. அவங்க மதியம் சாப்பிடும் போது ஆறிடும். அந்த பூவரிசி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுலயே எனக்கு வச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுலயே வச்சு கொடுத்துட்றாங்க. இது போல சின்ன பவுல்ல போட்டு சாப்பாடு வந்து இங்க வச்சிருக்கேன் பாருங்க.
சாப்பாடு வந்து இங்க வச்சிருக்கேன் பாருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஓரமா வந்து வச்சுட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்படி வச்சிடுறாங்க. வச்சுட்டு இப்ப மூடி வச்சிட்டு போறேன். இந்த சீம்பால் கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.